ஹலோ நண்பா, நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து 10th and 12th standard ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து சென்னையில் சூப்பராக வந்து போயிட்டுருக்கு. நம்ம தளபதியோட இன்ட்ரோ பற்றி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம தளபதியோட ஸ்பீச்சில் என்னென்ன பேசினாருன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். முதல்ல வந்து தமிழ் தாய் வாழ்த்து வந்து போட்டாங்க. அதில் வந்து எல்லோரும் எந்திரிச்சு நின்று தமிழ் தாய் வாழ்த்துக்கு வந்து ஒரு நடந்துச்சு. அடுத்து வந்து நம்ம புஸ்ஸி ஆனந்த் சார் அவர் வந்து பேசினார். அதுக்கப்புறம் நம்ம தளபதி எடுத்தோன்னே அவரோட ஸ்பீச்சை வந்து கொடுக்க ஆரம்பித்தார். ஸோ அந்த ஸ்பீச்சில் என்னென்ன சொன்னாருன்னு தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன்.
முதல்ல வந்து உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு அவர் சொல்லிவிட்டு நெஞ்சில் குடி இருக்கும் அப்படின்னு அவரோட டயலாக் வந்து சொன்னார். அடுத்து வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் எந்த துறை வேணால் எடுக்கலாம், எல்லா துறையுமே இப்போ வந்து நல்ல துறை தான். அதில் வந்து நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அதுதான் உங்களோட இது, அதுதான் உங்களோட வந்து வெற்றியை வந்து தீர்மானிக்கும். ஸோ எல்லா துறையுமே நல்ல துறை தான். பட் நீங்கள் வந்து என்னென்னா நம்ம நாட்டுக்கு வந்து இந்த மாதிரி மெடிக்கலோ இந்த இல்லை இன்ஜினியரிங்கோ மட்டும் போதாது, இந்த மாதிரி நல்ல தலைவர்கள் தான் இப்போ முக்கியம். ஸோ நல்ல தலைவர்கள் வந்து கண்டிப்பாக தேவை. அதுதான் இப்போ நம்ம நாட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். நீங்களும் வந்து பொலிட்டிக்கலாக கொஞ்சம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் நீங்கள் நாட்டுக்கு பண்ணுற ஒரு பெரிய வந்து உதவி அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்.
அடுத்ததாக சில அரசியல் கட்சிகள் செய்கிற பொய்யான பரப்புரையையும் சோஷியல் மீடியாஸில் வர ஃபேக் நியூஸையும் நீங்கள் தான் அனலைஸ் பண்ணி, அதாவது சோஷியல் மீடியாஸில் வந்து நல்லவங்களை கெட்டவங்களாகவும் கெட்டவங்களை நல்லவங்களாகவும் மாற்றுறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் தான் அனலைஸ் பண்ணணும். ஸோ படித்தவங்க தான் அரசியல் வரணும்னு நான் விரும்புகிறேன். ஸோ இது வந்து என்னென்னா ஃப்யூச்சரில் வந்து பாலிட்டிக்ஸும் ஒரு கரியராக வந்து இருக்கணும், அதுதான் என்னோடய ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. யங்ஸ்டர்ஸ் வந்து ட்ரக்ஸுக்கு வந்து ரொம்பவே அடிக்ட் ஆகிருக்காங்க. ஸோ உங்களோட நண்பர்கள் அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களையும் கொஞ்சம் மாற்ற வந்து ட்ரை பண்ணுங்கள், முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு டெம்ப்ரவரி ப்ளஷருக்காக நீங்கள் வந்து உங்களோட ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்லோகனையும் சொல்ல சொல்லியிருக்காரு. ஸோ டெம்ப்ரவரி ப்ளஷருக்காக வந்து ட்ரக்ஸை வந்து எடுத்துக்காதீங்க, அது வந்து ரொம்பவே தப்பு. சே நோ டு ட்ரக்ஸ் அப்படிங்கிற ஸ்லோகனையும் வந்து சொல்ல வச்சார். ஸோ கடைசியாக வந்து உங்களை ஜூலை 3 அன்றைக்கி நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிவிட்டு மற்ற மாணவர்களுக்கெலாம் அந்த பரிசையும் ஊக்கத்தொகையும் கொடுத்துட்டு அவங்கள வந்து அவர் பேரண்ட்ஸ் முன்னாடி நீங்களாம் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்லாம் அவங்கள சொல்லிவிட்டு அவங்களுக்கெலாம் பரிசையும் ஊக்கத்தொகையும் வந்து கொடுத்தாங்க. நாங்குநேரியில் நடந்த அந்த இஷ்யூ அந்த பையனுக்கும் வந்து அந்த பையனையும் பார்த்து ஆல் the best அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பையனை கேட்டபோது அவங்களும் அந்த பையனும் வந்து எஜுகேஷன் தான் ரொம்ப பெஸ்ட்டு, எஜுகேஷன் தான் ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து ஃபுட்டு, அதாவது என்னென்ன ஃபுட்டு வந்து இன்றைக்கி கொடுக்குறாங்க அப்படின்ற இது நம்ம இன்றைக்கி ஃபங்க்ஷன் அப்போது. ஸோ இந்த விஷயம் யார் யாருக்கெல்லாம் தெரியாதோ அவங்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you நண்பா.